ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டமான வீடியோ தான்.
அது ஆல்ரெடி நாங்கள் எடுத்துட்டோம் வீடியோவை. அப்புறம் வந்து சம்பவம் நடந்துருச்சு. இப்போ வீடியோவில் பாருங்கள்.
அதையும் சொல்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா, அன்றைக்கி சொல்லியிருந்தோம், போன ஃபங்க்ஷன் டைரக்டர் ஃபங்க்ஷன் வீடியோலேயே நாங்கள் சொல்லியிருந்தோம், நாங்கள் இந்த மாதிரி ஆடிஷன் கூப்பிட்ருக்காங்க, நாளைக்கு ஆடிஷன் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நாங்களும் போனாங்க.
அந்த ஃபங்க்ஷன் வீடியோ இல்லை தெரியாதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள்.
போயிட்டு
வீடியோவில் நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும்.
வீடியோ இது கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அந்த லிங்க்கை போடுறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி கிளம்பி போனோம்.
போயிட்டு ஹோட்டல் அங்கே போயிட்டு நாங்கள் கீழே வந்து விலாகெலாம் எடுத்தாச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு மேலே போய் பண்ணியாச்சு. நல்லபடியாக நல்லா நான் நல்லா பண்ணல, ஓரளவு பண்ணிட்டேன்.
நல்லா தாங்க பண்ணேன்.
இவன் வந்து
அது என்ன சம்பவம்னா நான் சொல்கிறேன். போனதுக்கப்புறம் விஜய் ஃபஸ்ட்டு நடிக்க சொன்னாங்க. போனதுமே என்ன நடிக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் நடிங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஏதாவது நடிங்கன்ட்டேன். நான் அப்புறம் ஆல்ரெடி நான் வீடியோ பார்த்து அந்த இதை பார்த்து நடித்தேன். எனக்கு அவ்வளோவா வரல. அப்புறம் இவன் வந்து வேறு லெவலில்.
ஆரம்பத்தில் வந்து நல்லா தான் பண்ணா, ஃபினிஷிங் வந்து சரியில்லாமல் பண்ணிட்டியா.
ஆமாங்க, அது ஒன்று.
பயம், அது கையெல்லாம் நடுங்க. ஃபஸ்ட்
கேமராலாம் வச்சுருந்தாங்களா, அதனால தெரில. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் இன்னொருத்தர் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை.
டைம்னால அது ஆயிடுச்சு.
லாஸ்ட்டாக ஒரு செம்மையான ஒன்று சொல்ல போகிறோம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கோம், எங்களுக்கும் பிடிச்சிருக்கோம். வீடியோ வந்து லைக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணால் தான் நம்ம வீடியோலாம் பாதி எல்லாத்துக்கும் போகும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸ்லாம் ரெகுலராக வரும். லைவ் சண்டே சண்டே வரும். இப்போ வந்து என்ன நினச்சேன்னா, இந்த ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருப்போம், பை. நான் வந்து பையனை
கோவை சரளா டைலாக் எனக்கு மைண்டுக்கு நான் யோசிச்சது வந்து குழந்தைய வச்சு ஒரு ஒரு இது யோசிக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் பண்ணேன். ஆனால் வந்துட்டு கோவை சரளா டக்குன்னு அவங்க மைண்டுக்கு வந்துட்டாங்களா, நான் அவங்கள பண்ணிட்டேன். அது எப்படி பண்ணேன் விஜய்? நான்
செம்மையாக பண்ணிட்டாங்க. உண்மையிலே வேறு லெவல் பண்ணிட்டோம். அப்படியே ரியலாக நடிக்க ஆரம்பிச்சிட்டா பார்த்துங்க. நான் அப்படியே வாயை பொளந்துட்டேன் ஆண்டு. அதுக்குள்ளே வீடியோ எடுக்க அங்கே எனக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல.
பட்டர்ஃப்ளை பறக்குது என்னை சுற்றி.
ஏன்னா வந்து ஆள்லாம் இருந்தாங்களா, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை வித்திஸ் கையில். அப்புறம் வந்து இங்கே ஒருத்தன், அப்புறம் வந்து இவன் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தா, எடுக்க முடியல. சரி ரைட்டுன்னு நாங்கள் கீழே வரும்போது வீடியோலாம் எடுத்து இப்படிலாம் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணியாச்சு.
ஆமாங்க,
நான் வந்து வீட்டில் வந்துட்டு அந்த வீடியோவும் டெலீட் பண்ணிட்டேன்.
நல்லா இங்கே பாருங்க, எல்லாருமே பார்த்தாங்க. சுற்றி நாங்கள் வீடியோ எடுக்கிற எல்லாருமே பார்த்தாங்க. நல்ல வீடியோவாக இருந்தது.
செம்மையாக பண்ணோம், டெலீட் பண்ணிட்டேன்.
பைத்தியக்காரன்.
ஆனால் வந்து அது எந்த வீடியோன்னு தெரியல, டெலீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ உட்காந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ வந்து என்றைக்கோ ஒரு 4-5 நாள் போயிட்டு இப்போ தான் வந்து எடுக்கிறோம். அப்புறம் என்ன முக்கியமானதுன்னா சொல்லுவேன் நீங்கள் உங்கள் வாயால்.
நாங்கள் வந்து வெள்ளித்திரைக்கு போக போகிறோம்.
ஆமாம், கூப்பிட்ருக்காங்க, கன்ஃபார்ம் கூப்பிட்ருக்காங்க. எங்களுக்கு வந்து அதிகமாக ட்ரெஸ்ஸு.
யாருடைய ஹீரோ யாருன்னா ரொம்ப ஆர்யா அவங்க தான்.
ஆமாம், ஆரியா
அவங்களுடைய மூவிக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எப்படின்னா வெள்ளிக்கிழமை கூப்பிட்டாங்க. வெள்ளிக்கிழமை வந்து 15 நாள் ஷூட்டிங்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
கூப்பிட்டாங்க,
இடம் வந்து அது ஒரு இடம் கூப்பிட்ருக்காங்க.
சொல்லக்கூடாது.
ஆனால் வந்து நம்ம போக முடியாத சுச்சுவேஷன் என்னன்னா, நம்ம வந்து ஒர்க்கும் போகிறோம், அதுக்கப்புறம் இங்கேயும் வீட்டு வேலையும் பார்க்கணும், அப்புறம் ரித்தீஷ் எல்லாத்தையும் பார்க்கணும்.
அது மட்டும் இல்லாம இது ஜுவல்லர்ஸ் அதெல்லாம் வாங்கணும்.
ஜுவல்லர்ஸு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு,
எங்க திருதுப்புன்னு கூப்பிட்டனால என்கிட்ட உங்களுக்கே தெரியும், போனா இப்பதான் வாங்க முடிஞ்சிச்சுன்னு.
நம்மளுக்கு
நம்மளோட சுச்சுவேஷன் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க ஓல்டு வீடியோலாம் போய் பாருங்க. கண்டிப்பா எல்லா எங்களுடைய கடுமை கஷ்டம் இஷ்டம் எல்லாத்தையுமே நாங்கள் ஷேர் பண்ணியிருப்போம். அதனால இப்போ திருதிப்புன்னு அவங்க கூப்பிட்டனால நான் கால் பண்ணி சொல்லிட்டேன், சார் இல்லைங்க சார் இந்த மணிக்கு இப்படி இருக்குதுங்க சார் என்கிட்ட வந்து.
அதெல்லாம் வாங்க முடியாது. அப்புறம் வந்து மறுபடியும் இன்னைக்கு
அப்புறம் இன்னைக்கு காலையில கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இல்லைங்க இல்லைன்னா பரவாயில்ல நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், நான் எல்லாம் பண்ணி தரேன், நீங்கள் வாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டாங்க.
ஒரு பட்டு புடவை, அப்புறம் அவங்க எங்களுக்கு வந்து வேஷ்டி அந்த மாதிரி எடுத்துருவாங்க.
இது வந்து ரொம்ப ரொம்ப முழுக்க முழுக்க சேஃப்டியான இடம், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால நாங்கள் போகலான்னு ஒரு பிளான்ல இருக்கோம்.
அதில் அவங்க என்னடி சொன்னாங்க அதை சொல்கிறேன் முக்கியமாக.
யூடியூப் வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் வச்சிருக்கோம். அப்போ நீங்கள் தாங்க உண்மையிலே மெயினாக எங்களுக்கு தேவை, கன்ஃபார்ம் வாங்க, எது இல்லைனாலும் நான் உங்களுக்கு பண்ணி தரேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
யூடியூப் தாங்க உண்மையிலே கன்ஃபார்ம் கை கொடுத்ததே இல்லைன்னா வந்து நேராக கூப்பிட்டதே இல்லை. 20ஆம் தேதி கூப்பிட்றேன்டாங்க, இன்னும் கூப்பிடல. அப்புறம் மறுபடியும் வந்து அதில்
அது வந்து அன்னைக்கு ஆடிஷன் போனோம்ல, அது வந்து 20ஆம் தேதிக்கு மேலே தான் அந்த ஷூட்டிங். ஆமாம், அது கேரளா மூவி,
அது வந்து இந்த 10 நாள் முடிச்சுட்டு இங்கிட்டு சின்ன திரையா வேணுமா, சின்ன திரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கிட்டு ஒரு ஷூட்டிங்.
சின்ன திரை.
அது கூப்பிட்டா கன்ஃபார்ம் நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம போகிறது வெள்ளித்திரை, ஸ்க்ரீன் மூவி, தேட்டரில்.
அது ஸ்க்ரீன் மூவியா எனக்கு கூட தெரியாதுங்க, முதல் தடவை போகிற பார்ப்போம்.
சின்ன திரைனா நாடகம்டா.
ஓ அப்படியா, சரி, அதோட தெரில.
அது இனிமேதான். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா. அதில் வந்து இவ ஃபோன் வச்சு கேட்கும்போது என்னடி கேட்டுச்சு, ஆக்ஷன் அப்படின்னு கேட்டுச்சுல.
Take action, cut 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 அதெல்லாம் கேட்டுச்சு, நல்லா இருந்துச்சு அது கேட்கும் போது.
அதில் நீ அவ்வளோதான் சப்போஸ்.
அப்புறம் மைக்கில் தான் அலோன்ஸ் பண்றாங்க, மைக்கில் தான் வச்சு சொல்றாங்க, எக்கோ அடிக்குது, அவங்க பேசும்போது எக்கோ அடிக்குது, டேக் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது
ஆமாம், ம், அவன் போயிடலாங்க, படத்துக்கு போயிடலாங்க கொஞ்ச நாள்ல தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஹாப்பியா இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம், வேறு யாருமே இல்லை. அப்புறம் இன்னும் மேலும் மேலும் வரணும், சப்போர்ட் பண்ணுங்கள்.
10 டேஸ் ஸ்டே பண்ணணும் அங்கே. 10 டேஸ் அங்கே என்னென்ன நடக்குன்னு எல்லா வீடியோ வரும்.
எல்லாமே ஃபுட்டு எல்லாமே, அப்புறம் வந்து ரூம் செலவு, அதுக்கப்புறம் நம்ம சேலரியும் தருவாங்களாங்க. அதுதான் இருக்குல்ல ஹைலைட்டு. எனக்கு அவ்வளோவா தெரியாது சேலரி எப்படி தருவாங்க.
உண்மை. ஆமா, நம்ம அது ஒரு ஒர்க்கு தான் விஜய், ஒர்க்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு அது ஒரு வேல்யூ, அவ்வளவுதான்.
ம்.
ஒர்க்கு அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து இன்னைக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கோம். சப்போஸ் எங்களை முடியலை, போக முடியாது, வேலை சுச்சுவேஷனு அப்படின்னா எங்கள் மேலே தப்பு தான். அவங்க வந்து வாய்ப்பெல்லாம் கொடுத்து வா பஸ் ஏறி வாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க.
கண்டிப்பா. ஆமா, 2 முடிவா இருக்குதுங்க. இப்போ ஓப்பனாக சொல்ல போனோம்னா 2 முடிவு போகணும்னு ஒரு மைண்ட் இருக்கு. இன்னொன்று நம்ம கையில் அமௌண்ட் வேணும், 10 டேஸ்ன்னு வேறு சொல்கிறாங்க.
ம்,
ஏன்னா வந்துட்டு ஷூட்டிங்லாம் முடிஞ்சக்கப்புறம் தான் அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க, அது ஒரு விஷயம். அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகணும்ல, அது ஒரு யோசிக்கணும். பார்க்கலாம்.
எல்லாமே யோசிக்கணும்.
நினைப்பீங்க, டே கிடைச்ச சான்ஸை பயன்படுத்திக்கோங்கடா, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாதீங்கடா, நிறைய பேர் சொல்லுவீங்க.
ஆமாம், பாதி பேர்த்துக்கெலாம் இல்லை, இந்த ஒரு வாய்ப்பெலாம் இல்லை.
ஆனால் குழந்தைங்கள வச்சிருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் யோசிச்சோம்.
யோசித்து தான் ஆகணும். ஏன்னா வந்து வீட்டையும் பார்க்கணுங்க, வேலையும் பார்க்கணும்.
அப்புறம் ஏன்டா ஆடிஷனுக்குலாம் போனீங்கன்ட்டு கேட்குறவங்களும் இருக்கிறீங்க. நானே நீ கேட்டுக்கிறேன்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து நான் கூப்பிடும்போது வாங்க அப்படின்னாங்க. அதில் இருக்கிறது தான் மைனஸ். இங்கிட்ட ஒரு 2 நாள் லீவ் போட்டால் கூட ஓகே பரவாயில்ல, காய்ச்சல் சொல்லி மேனேஜ் பண்ணிடலாம். இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க இருக்காங்க, அது வேறு எனக்கு பயமாக இருக்குது. ரைட்டு விட்டு பார்த்துக்கலாம், அங்கே லீவு சொல்லிடலாம். அப்புறம் என்னன்னா இங்கேருந்து நாங்கள் போயிட்டு ரிட்டன் வந்துடலாம், வேலைக்கோட லீவ் சொல்லிடலாம். அதுனா 10 நாள் எங்கன்னா ரொம்ப தூரங்க, எப்படி வந்து 300 கிலோமீட்ரு. அப்புறம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க, 300 அப் அண்ட் டவுனு 600 வரும்.
ரொம்ப லாங்.
அங்கே போகணுங்க. அப்புறம் எத்தனை நாள் லீவ் ஆகும், அவங்களுக்குள்ள ஷூட்டிங் முடிக்கணும், அதுக்கப்புறம் மறுபடியும் ரிட்டன் வரணும், ரிட்டன் வந்து வீட்டை பார்க்கணும். அதான் ரொம்பவும் ஒரு ரெண்டு மைண்டாக இருக்குது
ஆனா இது நல்ல ஒரு சான்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து டைரக்டரும் அப்படிதான் சொன்னாங்க, இது நல்ல சான்ஸ்ப்பா, ரெண்டு பேருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறீங்க, உங்களுக்காக என்னுடைய குழந்தைங்கன்னு நினைச்சு உங்களுக்காக நான் இது வாங்கி கொடுக்குறேன், பிடிச்சி மேலே போங்க அப்படின்னு இப்படியே தான் சொன்னாப்புல அவரு.
எங்களுக்கு. முழுக்க முழுக்க நல்ல சான்ஸு. முதல் நம்ம எப்படி இருந்தோம், யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு சும்மா இன்ஸ்டா அது இதுன்னு பண்ணிக்கிட்டு மொக்கையாக பண்ணிக்கிட்டு, இப்போ படத்துக்கு நடிக்கிற மாதிரி இருந்துட்டோம்.
மொதல் சான்ஸ் கிடைச்சதுங்க. ரொம்ப லென்த்தா போகுதுன்னு நினைக்கிறேன். உண்மையா ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்றேன். மொத மொத எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஒரு ஊர்ல வந்துட்டு இந்த மாதிரி கேம்ப் இது போட்டிருந்தாங்க, கண்காட்சி போட்டிருந்தாங்க.
கண்காட்சி போட்டிருந்தாங்க.
நீங்க யூடியூப்ல தானே யூடியூப் வச்சிருக்கீங்களா, வாங்க எங்க இதுக்கு ஆடு கொடுங்க, நாங்க அமௌண்ட் தரோம் வாங்க. தம்பி வந்து 3 டேஸ்ல வந்துட்டு எங்களுக்கு இந்த ஒரு சான்ஸ் கிடைச்சது.
எனக்கு கால் வந்துச்சு, கால் பண்ணி சொன்னாங்க,
இவங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க. அப்புறம் அதையும் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அப்புறம் இன்னொரு தடவை ஏதோ ஒரு சான்ஸ் வந்தது, அதையும் நாங்கள் மிஸ் பண்ணோம்.
பண்ணிட்டோம். இப்போ வந்து
ஆமா, ஃபோன் பண்ணிட்டே இந்த மாதிரி கூப்பிட்றாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்ஸ் சொன்னேன். அப்போ ஏதோ ஒரு சுச்சுவேஷன், கையில் காசு இல்லை, ஃபோன் இல்லை, குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு அதை மிஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து அமைஞ்சிருக்கு. இது மிஸ் பண்ணக்கூடாதுன்னு முழுக்க முழுக்க எனக்கு ஒரு ஆசை.
பார்ப்போம், எல்லாமே கடவுள் தான், கடவுள் நம்மளா கையில்
முருகா முருகா தான் துணை எல்லாத்துக்கும். பார்க்கலாம். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஏன்னா என்னுடைய கனவு எல்லாமே வந்து படத்தில் நடிக்கணும்.
படத்தில் நடிக்கிறதோ அதில் நடிக்கிறதோ இதில் நடிக்கிறதுலாங்க இல்லைங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா முழுக்க முழுக்க எங்களுக்கு வேறு லெவலில் பண்ணலாம், எல்லாமே பண்ணுங்கள்.
ஆனால் என்ன ஆனாலும் எவ்வளோ சொல்கிறேன், இன்கேஸ் எவ்வளோ ஒரு பெரிய இடத்துக்கு போனாலும் உங்களையோ யூடியூப்பையோ நாங்கள் விடவே மாட்டோம் கண்டிப்பாக.
உங்களை மறக்கவே மாட்டாங்க,
அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சொல்லிக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆல்ல வச்சுருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆல் வச்சிருங்க.
உங்கள் அதில் கண்டிப்பாக பண்ணுங்கள்.
உங்க ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க.
பாய்.